அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று பௌர்ணமியானது நிகழ இருக்கின்றன. இந்த பௌர்ணமியானது வந்து பார்த்திங்கன்னா நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட்டு இருக்கின்றது. இந்த பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் கிரக பயிற்சிகளும் ஆனது வந்து பார்த்திங்கன்னா காணப்படுகிறது. அதனால் இந்த மிதுனராசி நேயர்களினுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் வந்து காணப்பட போகிறது. இந்த ஒரு மாற்றங்களானது மிதுனராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்க போகிறதா இல்லை ஏதாவது பாதகமான விளைவுகளை வந்து ஏற்படுத்த போகின்றதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் இன்னைக்கு ரொம்ப தெளிவாக நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மிதுனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த காலகட்டத்தில் யமனை துரத்தினாலுமே உங்களுக்கு விதிகளானது வந்து பார்த்திங்கன்னா விடாது. இந்த காலகட்டத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலம் மதிப்பையும் மரியாதையும் கிடைக்க பெறுவீர்கள். பண வரவுகளானது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். சிக்கலான சில விஷயங்களை சாதுரியமாக பேசி முடித்தும் விடுவீர்கள். வீண் பயத்தை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரங்களானது முன்பு இருந்ததை விட இப்பொழுது முன்னேற்றத்தை வந்து காணலாம். வியாபாரங்கள் தொடர்பான பயணங்களும் செல்ல நேரிடலாம். உத்தியோகஸ்தர்கள் தங்களது சாமர்த்தியமான பேச்சால எல்லாவற்றையுமே திறம்பட செய்து முடித்து பாராட்டையும் வந்து கிடைக்க பெறலாம். அதேபோல் குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகைகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. தேவையற்ற வீண் பேச்சுக்களை குறைப்பதன் மூலம் குடும்பத்தில் அமைதியும் உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவுகளும் உங்களுக்கு உண்டு. பிள்ளைகளுக்காக செலவுகள் செய்ய நேரிடலாம். கோபத்தை தவிர்த்து பேசுவது மிகவும் நல்லது. பேசும் பொழுது வார்த்தைகளை வந்து கோர்த்து பேசுவது நல்லது. பெண்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலமாக சிக்கலான பிரச்சனைகளையும் இப்பொழுது தீர்த்து விடுவீர். பயணங்கள் செல்ல நேரிடலாம். கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வீண் வாக்குவாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றிகளானது உங்களுக்கு உண்டாகுங்க. பிரிந்து சென்றவர்கள் மீண்டுமே தேடி வரலாம். மற்றவர்களை திருப்தியடைய செய்யக்கூடிய வகையில் உங்களது செயல்களானது வந்து இருக்கும். அதேபோல் டெக்னிக்கல் சார்ந்த துறையினருக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டங்களாகவும் இருக்கு. அரசியல் துறையினருக்கு முக்கிய நபர்களினுடைய உதவிகளானது கிடைக்குங்க. தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும்.
விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு காரியங்களில் வெற்றியும் பெறுவீர்கள். விருப்பங்களும் உங்களுக்கு கைகூடும். அடுத்தவரை அதிகாரம் செய்யும் பொழுது கவனங்கள் தேவை. வீண் பகைகளும் உங்களுக்கு ஏற்படலாம். அதேபோல் ராசி அதிபதி புதன் ராகுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேந்திரம் பெறுவதனால மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பது நல்லது. வீண் அலைச்சல்களும் உங்களுக்கு ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்கள் அடைய பாடுபட வேண்டியும் இருக்கும். கல்வி தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். பலவிதமான செலவுகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் இது இருக்கும். பெரும்பாலான கிரகங்கள் பெரிய ஸ்தானத்தில் வந்து இருப்பதனால உங்களுக்கு பணம் எப்படி செலவாகிறது என்பதை வந்து பார்த்திங்கன்னா கணிக்கவே இப்பொழுது முடியாது. அதேபோல் செலவுகளானது பல வகையில் உங்களுக்கு ஏற்படுங்க. அலைச்சல்களும் உங்களுக்கு ஏற்படும். தூக்கமும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கெடக்கூடிய ஒரு காலகட்டங்களாக காணப்படுது. உடல்நல பாதிப்புகளானது உங்களுக்கு ஏற்படலாம். ஆன்மீக ரீதியான நாட்டங்கள் உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் வசிப்பவர்களுக்கு யோகமான ஒரு காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத அதிர்ஷ்டங்களானது உங்களுக்கு ஏற்படுங்க. தொழில் வியாபாரங்கள் சிறப்பாகவே இருக்கும். லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மிகவும் நெருக்கடியாக வந்து தோன்றும் அப்படின்னு சொல்லலாம். செலவுகள், வீண் விரயம், அலைச்சல், உடல்நல பாதிப்பு போன்ற பல விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அலகழிப்பை உங்களுக்கு உணர்வீர்கள். இந்த ஒரு காலகட்டங்களினுடைய பாதியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ஒரு பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காணப்படும். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் மற்றும் லாபத்திற்கான பல வாய்ப்புகளையும் வந்து பெறக்கூடியவீர். வீட்டிலும் வெளியிலும் உள்ளவர்களிடம் ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வந்து பெறலாம். நெருக்கடிகளானது குறைந்து நிம்மதியும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியான சூழல்களானது நிலவப் போகிறது. இந்த புதன் ஆனது வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பெறுவது ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வசதியும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் மிகவும் அற்புதமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நெருக்கடிகளை வந்து ஏற்படுத்தினாலுமே தொழில் மற்றும் வியாபார ரீதியாக இந்த ஒரு காலகட்டத்தினுடைய ஆரம்பத்தில் சில ஏற்றத்தாழ்வுகளானது ஏற்படலாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வருமானத்திற்கும் செலவிற்கும் இடையில் பெரிய வித்தியாசங்களும் இருக்கும். கடன் வாங்கி செலவுகள் செய்யக்கூடிய சூழல்களானது உங்களுக்கு ஏற்படலாம். வியாபாரிகள் தங்களுடைய போட்டியாளர்களிடம் கடுமையான போட்டியை வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்களுடைய பணம் தேவையற்ற விஷயங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே வந்து செலவாகலாம். காரியங்களில் அனுகூலங்களும் உங்களுக்கு உண்டாகும். முயற்சிகளில் வெற்றியும் பெறுவீர்கள். எதிர்பாராத பணவரவுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. முன்னேற்றத்துக்கு தடைகளானது இப்போது இருக்காது. புதிய பொருட்களினுடைய சேர்க்கைகளானது உண்டாகுங்க. சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயங்களும் வந்து ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதங்கள், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் காணப்படுது. ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமாக பாதிப்புகளை வந்து தவிர்த்து கொள்ளலாம்.
இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியானது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாக்கும். பிள்ளைகளுடைய வகையில் பெருமையும் சேரும். உறவினர்களுடைய வருகை மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் பணிச்சுமைகளானது அதிகரிக்குங்க. ஆனால் சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமானவரை உங்களுடைய பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும். அதேபோல் உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். தொழில் வியாபாரங்களானது விறுவிறுப்பாகவே உங்களுக்கு இருக்கும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகளானது குறையும். ஆனாலுமே சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியும் வரும். வீண் அலைச்சலும் அதனால் மனசோர்வும் உடல் அசதியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உண்டாகுங்க. வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளவும் நேரிடும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகள் குடும்பத்தில் அனைவரையுமே அனுசரித்து செல்வது நல்லது. அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியானது அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பு மனதுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் அலுவலகத்தில் தங்களுடைய பொறுப்புகளில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். மிதுனராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையானது அதிகரிக்குங்க. அதே நேரத்தில் சரக்குகளை அனுப்பும்போது கவனங்கள் உங்களுக்கு தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளை வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து செல்வது நல்லது. அலுவலக வேலைகளால் அலைச்சல்களானது ஏற்படுங்க. சக ஊழியர்களிடம் அலுவலகங்கள் தொடர்பான ரகசியங்களை கூறுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதேபோல் குடும்பத்தில் இருப்பவர்களின் மூலமாக ஏற்பட்ட டென்ஷன் அது நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்களும் வந்து நீங்கும். பிள்ளைகள் எதிர்பார்த்தபடியே நடந்து கொள்வார்கள். அதேபோல் உறவினர்களிடம் இருந்து வந்த வேற்றுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அகலும். பெண்களுக்கு நண்பர்களிடம் உறவினர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. வீண் மனக்கவலைகளானது ஏற்பட்டு நீங்கும். புதிய செயல்களை யோசித்து செய்வது நல்லது. கலைத்துறையினருக்கு அனைத்து வகையிலுமே நன்மைகளானது வந்து கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலைகளானது வந்து மாறும். கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். வர வேண்டிய பணம் வந்து சேரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு எந்த ஒரு வேலையுமே எளிதாக வந்து செய்து விடுவீர்கள். முயற்சிகள் யாவுமே வெற்றி பெறும். வேலைகளில் கூடுதல் கவனங்கள் செலுத்துவது நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு திறமைகளும் வெளிப்படும். மாணவர்களுக்கு பெரியோர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்ல ஒரு மதிப்பெண்ணை பெற உதவும். அடுத்ததாக மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டங்களானது அதிகரிக்க தொடங்கும். உயர்கல்வி பற்றிய சிந்தனைகளானது மேலோங்கும். பணவரவில் இருந்த தடைகள் நீங்கும். காரிய வெற்றிகளும் உங்களுக்கு உண்டாகும். உங்களை விட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்கள் பயன்படக்கூடிய விதமாகவும் உங்களுடைய திறமைகளானது இப்பொழுது வெளிப்படும்.
அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எதிலுமே கூடுதல் கவனத்துடன் நீங்கள் செயல்படுவது நல்லது. திடீர் மன தடுமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். பண வரவுகளானது திருப்தியை கொடுக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா தீரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்த கடன் பாக்கிகளானது இப்பொழுது வசூலாகும். வியாபாரங்கள் தொடர்பான பயணங்களும் செல்ல வேண்டியும் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேற்கொள்ளக்கூடிய கடுமையான பணிகள் கூட மிக எளிமையாகவே வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடியும். அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய நடவடிக்கை டென்ஷனை உங்களுக்கு உண்டாக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகள் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாம். பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறையும் வந்து காட்டுவீர்கள். உறவினர்களுடைய மத்தியில் மதிப்பும் உங்களுக்கு வந்து ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.